சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது அக்கா சித்தர். நீண்ட தாடியும் சடைமுடியும் வெற்று மார்பில் உத்ராட்ச மாலையுமாக தெய்வீக அம்சத்துடன் காணப்படும் இந்த சித்தர் பாண்டிச்சேரியில் பல அற்புதங்களை நிகழ்த்தியிருக்கிறார். எல்லா பெண்களையும் அக்கா அக்கா என்றே கூப்பிடுவார். சிறு வயதில் செஞ்சி மலைப்பகுதியில் ஆடு மாடுகளை மேய்க்கும் வேலை செய்து கொண்டிருந்த இவர் மேய்த்தல் தொழிலை பார்க்கும் சமயங்களில் களிமண்ணால் பிள்ளையார் சிலை செய்து அதற்கு மலைப்பகுதியில் உள்ள மலர்களையும் மூலிகைகளையும் சூட்டி பூஜை புரிவார். ஒரு நாள் மேய சென்ற மாடுகளில் ஒன்றை காணவில்லை. இதை சிறுவன் கவனிக்கவில்லை. அவன் கவனம் முழுவதும் பிள்ளையார் வழிபாட்டிலேயே இருந்தது. மாட்டிற்கு சொந்தக்காரர் மாடுகள் குறைவது கண்டு அவனை வேலையிலிருந்து நீக்கிவிட்டார். தன் வேலை போனதை பற்றி கவலைப்படவில்லை சிறுவன். தான் வணங்கும் மண் பிள்ளையாரை எடுத்துக்கொண்டு தெரு தெருவாக சுற்றினான். பசி, தூக்கம் எல்லாவற்றையும் மறந்து பிள்ளையார் வழிபாடே கதி என்றிருந்தான். அன்றொரு நாள் காலை வேளை வழக்கம் போல் அந்த முருங்கை மரத்தின் கீழ் தாம் வடித்த களிமண் பிள்ளையார் சிலைக்கு முருங்கை பூக்களால் அர்ச்சனை செய்து கொண்டிருக்கும் போது அந்த பக்கமாக வந்த பெண்ணொருத்தி சித்தர் வடித்த சிலையைக் கண்டு வணங்கி அவரது பெருமையை புகழ தமது மகிழ்ச்சியை அவளிடம் பகிர்ந்து கொள்ளும் விதத்தில் சட்டென்று அப்பெண்ணின் கையை பிடித்து இழுத்து கைகளில் முத்தமிட்டார். அவரது அன்பு செயலில் ஆத்திரமடைந்த அந்த பெண், எனக்கு உன் அக்கா வயது இருக்கும், இப்படி கையை பிடித்து இழுத்து அநாகரிகமாக நடந்து கொள்கின்றாயே, இது சரியா என்று கோபமாக பேசிவிட்டு அங்கிருந்து போய்விட்டாள். சித்தருக்கு ஏதோ ஒன்று சிந்தனையில் உறைந்தது. உடலால் தான் இளைஞனாக இருந்தாலும் மனதால் தான் இன்னும் சிறுவனாகவே இருப்பது சுளீர் என்று உரைத்தது. இனி தன் வாழ்க்கையில் எந்த பெண்ணையும் அக்கா என்கின்ற கண்ணோட்டத்திலேயே பார்ப்பது என்று முடிவு செய்தார். அன்றிலிருந்து தாம் எந்த பெண்ணை பார்த்தாலும் அக்கா என்றுதான் அழைப்பார். இதனால் இந்த சித்தருக்கு அக்கா சித்தர் என்று பெயர் வந்தது. இவரை அக்கா சாமியார், அக்கா சித்தர், அக்கா பரதேசி என்றெல்லாம் அழைத்தனர்.
பூமியில் மனித பிறவி என்பது மற்றவர்களுக்கு மகிழ்ச்சியை தருவதற்கும் அமைதி அளிப்பதற்கும் புண்ணியத்தை புகட்டுவதற்கும் இறைவனால் பிச்சையாக தரப்பட்டது. ஆகவே இந்த பிறவியில் சில நாட்களாவது பிச்சை எடுத்து பிறருக்கு புண்ணியம் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று நினைத்த சித்தர் தெருக்களில் பிச்சை எடுத்து உண்ண ஆரம்பித்தார். அவர் யாரிடம் சென்று கை நீட்டுகிறாரோ அவர் அமோகமாக முன்னேறி விடுவார். எப்போதாவது தான் யாரிடமாவது எதையாவது கேட்பார். யாராவது எதையாவது கொடுத்தால் வாங்க மாட்டார். அப்படி அவர் வாங்கிவிட்டால் அவருக்கு சகல சம்பத்துகளும் வந்தது போல. ஒரு சமயம் முதியவர் ஒருவர் தமது பேத்தியை தம் தோளில் சுமந்தபடி வர அவர்களுக்கு எதிரே சென்ற சித்தர் அந்த பெரியவரின் முன்பாக கையை நீட்ட பெரியவர் மிக வேதனையுற்றார். மகிமை பொருந்திய ஒரு மகான் தன்னிடம் கேட்கும்போது கொடுப்பதற்கு எதுவும் இல்லையே என்று எண்ணி மிகவும் நொந்து போய் சித்தர் முகத்தை பரிதாபமாக பார்க்க, சித்தரோ, உன் பேத்தி கையில் இருக்கும் பொறி உருண்டையை வாங்கிக் கொடு, அதுதான் எனக்கு வேண்டும் என்றார். சிறு குழந்தையைப் போல. பெரியவர் தமது பேத்தியிடம், ஐயா கேட்கிறாரு, கொடம்மா என்று சொல்ல, சிறுமி தான் சாப்பிட்டு கொண்டிருந்த எச்சில் பொறி உருண்டையை சித்தரிடம் நீட்டினாள். ஆனால் சித்தர் அதனை வாங்க மறுத்து, உன் இடது கையால் கொடு, அப்போதுதான் வாங்குவேன் என்றார். இதை கேட்ட அந்த பெரியவருக்கு மிகவும் வருத்தமாய் போய்விட்டது. ஐயா, இவளுக்கு இடது கை விளங்காது, அந்த கையால் எப்படி கொடுக்க முடியும் என்று கவலையுடன் சொல்ல, சித்தரோ, முடியும், இச்சிறுமியால் இடது கையால் எனக்கு பொறி உருண்டை கொடுக்க முடியும் என்றார் விடாப்பிடியாக. பெரியவர் வேறு வழியின்றி தம் பேத்தியின் வலது கையில் இருந்த பொறி உருண்டையை வாங்கி அதனை அவளது இடது கையில் வைத்ததுதான் தாமதம். என்ன ஆச்சரியம்! அவளுக்குள் சட்டென்று மின்சாரம் பாய்ந்தது போல ஒரு உணர்வு ஏற்பட்டு இடது கை விரல்களில் ஒவ்வொரு நரம்புகளும் ஒரு வித உயிர்ப்பு ஏற்பட்டு சிறுமி தன்னளவும் அறியாமல் தனது இடது கையால் அந்த பொறி உருண்டையை சித்தரிடம் நீட்டினாள். அதைக் கண்டு அங்கிருந்த மக்கள் அவரை வணங்க, முதியவரும் பேத்தியும் அவருக்கு நன்றி சொல்ல, எல்லாம் பிள்ளையார் செயல் என்று சொல்லிவிட்டு பொறி உருண்டையை சாப்பிட்டபடி அங்கிருந்தபடி நகர்ந்தார் சித்தர்.
சித்தரின் அற்புத சக்தியும் மகிமையும் சுற்று வட்டாரம் எங்கிலும் பரவ ஆரம்பிக்கவே அனைவரும் அவரை நாடி வந்து வணங்கி அவரது கருணையால் குணமடைந்து சென்றனர். பிள்ளையார் பூஜை செய்யும் மலர்களையும் மூலிகைகளையும் கொண்டு நோய்களை குணப்படுத்தினார் சித்தர். அதன் பின்னர் செஞ்சியிலிருந்து புறப்பட்டு பாண்டிச்சேரி வந்தடைந்த சித்தர் அங்கே தங்கி பல நாட்கள் உணவேதும் இன்றி வழக்கம் போல் பிள்ளையார் பூஜை செய்து வழிபடத் தொடங்கினார். அங்கும் இவரது சித்து விளையாட்டுகள் தொடங்கின. மக்கள் பலர் பலனடைந்தனர். செஞ்சியிலிருந்து பாண்டிச்சேரி, இப்பொழுது பாண்டிச்சேரியிலிருந்து இலங்கை யாழ்ப்பாணத்திற்கு பயணம். இச்சித்தரை கண்ட யாழ்ப்பாணத்து செல்வர் ஒருவர் இவரை ஏளனமாக பேசி இவரை இழிவுபடுத்த எண்ணி சீண்டி பார்க்கும் விதமாக நிஷ்டையிலிருந்த சித்தரிடம், சுவாமிகள் அன்னாபிஷேகம் செய்து கொள்ளுமா என்ன என்று கேட்க, சித்தரும் சிரித்துக்கொண்டே, ஓ, தாராளமாக செய்யலாமே என்றார். வேண்டுமென்றே பெரிய அண்டாக்களில் சுட சுட சாதத்தை வடித்து நிஷ்டையிலிருந்த சித்தர் மீது கொட்டினார்கள். அன்ன அபிஷேகம் முடிந்த பிறகு சூடு ஆறியதும் சாதத்தை தள்ளி சுவாமிகளை பார்த்தார். சித்தர் யமலோகம் போயிருப்பார் என்று எண்ணி இருந்தவர்களுக்கு அதிர்ச்சி, ஆச்சரியம். சித்தர் பெருமான் அப்படியே ஆடாமல் அசையாமல் இருந்ததைக் கண்டு குருடாகி போய்விட்டனர். கால்களில் விழுந்து கதறி மன்னிப்பு கேட்டவரை புதுச்சேரிக்கு வர சொல்லி வாழைக்குளம் பகுதியில் தாம் வழிபட்டு வந்த விநாயகரை வழிபட வைத்து அவரது குறையை போக்கினார் சித்தர். இங்கே தனக்கு பிள்ளையார் பூஜைக்கு உதவிய ஒருவருக்கு அவர் விரும்பியபடி thiruvanamalai தீப தரிசனத்தை அங்கிருந்த குளத்து நீரில் தத்ரூபமாக தோன்ற வைத்து அற்புதம் நிகழ்த்தி இருக்கிறார். புதுவையில் தீய எண்ணத்துடன் இந்த சித்தரை தவ வலிமையை சோதிக்க எண்ணி இவரை நெருங்க முற்பட்ட இரண்டு தாசி பெண்களின் வீடு இடிந்து நாசமாகியது. இது கண்ட மக்களுக்கு இவருடைய பெருமை விளங்கியது. இச்சித்தர் பனை ஓலைகளை கிழித்து போட்டுக்கொண்டே இருப்பார். இறைவனிடம் இருந்து தமக்கு அழைப்பு வந்த செய்தி தம் சீடரிடமும் பக்தர்களிடமும் தெரிவித்த இச்சித்தர் 1872 ஜூன் மாதம் பிரமோதூத வருடம் ஆனி மாதம் ஜீவசமாதி அடைந்தார். இவரால் வழிபடப்பட்டு வந்த மனோன்மணி அம்மன் இவரது சமாதியின் இடதுபுறத்தே பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது. இவர் மண்ணால் செய்து வழிபட்ட விநாயகர் சிலை புதுவை மேலாண்ட புல்வார் வீதியில் சாலை விநாயகர் என்ற ஆலயத்தில் உள்ளது. இந்த பிள்ளையாரை புதுவையில் இருந்த பாரதியாரும் வழிபட்டு வந்ததாக சொல்லப்படுகிறது. இவரது சமாதி கோயில் Siddar பீடம் என்ற பெயராலேயே அழைக்கப்படுகிறது. சமாதி கோயில் இருக்கும் தெரு அக்கா பரதேசி வீதி என்று அழைக்கப்படுகிறது. இன்றும் கூட இந்த சித்தரது அருளை பெற விரும்புவோர் பாண்டிச்சேரி முத்தையால்பேட்டை வாழைக்குளம் பகுதியிலுள்ள குதிரை குளத்திற்கு அருகில் இருக்கும் இந்த அக்கா சித்தரின் ஜீவசமாதிக்கு சென்று வணங்கி நன்மை பல பெற்று செல்வது கண்கூடான காட்சி. மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை நாம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.